ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது நடிகர் ரஜினிகாந்த் வந்து இப்போ புதுசாக ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து நடந்துகிட்ருக்கு. அது இடையில வந்து இப்போ பிரேக் எடுத்திருக்காங்க. என்ன காரணம், எதற்காக இப்போ பிரேக் இடையில விட்டாங்க, அதுவும் இல்லாமல் ரஜினி நடிச்சிட்டு இருக்க அந்த படத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜெயிலர் படத்தில் நம்ம வெற்றிக்கு காரணம் வந்து தமன்னா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணத்துக்காக அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறதையும் பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரஜினிகாந்த் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ரஜினிகாந்த் நடித்த படங்கள்லேயே உங்களுக்கு ரொம்பவும் பிடித்தமான படம் எது, உங்களுக்கு அவரோட ஆக்டிங் ரொம்ப பிடிக்குமா, அவர்கிட்ட என்ன கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடித்திருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் மூலிமா தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேட்டையன் படத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் எங்களுக்கு கமெண்ட் மூலிமா தெரிவிங்க. வாங்க, இந்த வேட்டையன் படத்தில் ஷூட்டிங்கில் சின்ன பிரேக் எடுத்திருக்காங்களாம், என்ன காரணத்துக்காக பிரேக் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் இயக்குனர் ஞானவேல் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்து வரும் படம் தாங்க வேட்டையன் படம். இந்த படத்தில் லைலா தயாரிக்கிறாங்க, அனிருத் இசையமைக்கிறாங்க, பிரம்மாண்டமாக தயாரித்து வராங்க. இந்த படத்தில் ரஜினியுடன் இணைந்து அமிதாப் பச்சனும் ரித்திகா சிங்கும் நானா டகுபதி, மஞ்சு வாரியர், பகத் பாசில் உள்ளிட்டோர்கள்லாம் நடித்துட்டு இருக்காங்க. இந்த படத்தில் முதல் மற்றும் இரண்டாவது கட்ட ஷூட்டிங்கு கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் நடைபெற்றது. மூணாவது கட்ட ஷூட்டிங் வந்து ஹைதராபாத்தில் நடைபெற்று வருது. இந்த நிலையில் வேட்டையன் பட ஷூட்டிங் வந்து இடையில நிறுத்தப்பட்ட நிலையில் இதற்கு காரணம் லைலா பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருந்ததாக தகவல் வெளியாயிருக்கு. ஆனால் அப்படி எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் ரஜினி தான் கொஞ்ச நாள் ஷூட்டிங்கை நிறுத்தும்படி கூறியிருக்கிறாரு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அதன்படி தான் ஷூட்டிங் வந்து இடையில நிறுத்தப்பட்டது. மீண்டும் வந்து தொடங்கி இருக்காங்க. இந்த மார்ச் மாதத்தில் மீண்டும் தொடங்கியிருக்கு அப்படின்னும் சொல்கிறாங்க. சமீபத்தில் ஹைதராபாத்தில் ஷூட்டிங்குக்கு சென்றுள்ளாராம் ரஜினி. அங்கு 20 நாட்கள் தொடர்ந்து ஷூட்டிங் நடைபெற்றுள்ளதாகவும் இதில் 17 நாட்கள் ரஜினி இருப்பார் எனவும் மீதமுள்ள 3 நாட்கள் வந்து பேட்ச் ஒர்க் நடைபெறும் எனவும் தகவல் வெளியாயிருக்கு. இதனால் இப்படம் நிறைவடையும் தருவாயில் உள்ள நிலையில் இப்படம் குறித்து அப்டேட்டுகள்லாம் விரைவில் வெளியாகும் என்றும் தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரஜினியோட இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் எங்களுக்கு கமெண்ட் மூலிமா தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த படம் என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இந்த வேட்டையன் படம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் கமெண்ட் மூலிமா எங்களுக்கு தெரிவிங்க.
அது மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே ரஜினி நடித்து வெளியான படம் தான் ஜெயிலர். இந்த படத்தோட வெற்றிக்கு காரணம் தமன்னா தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணத்துக்காக அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. ஜெயிலர் பட வெற்றியால் நடிகை தமன்னா தான் சம்பளத்தை பல மடங்கு உயர்த்தியுள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெளியான படம் தான் ஜெயிலர். இந்த படத்தில் ரஜினியுடன் இணைந்து மிர்னா மேனன், சிவராஜ்குமார், விநாயகன், தமன்னா, ரம்யா கிருஷ்ணா, வாசன் ரவி உள்ளிட்டோர்லாம் நடித்திருக்காங்க. இந்த படத்தை சன் பிக்சர் தயாரித்திருக்கு. அனிருத் இசையமைத்திருக்கிறாரு. இந்த படம் வந்து ரூ. 600 கோடிக்கு மேல் வசூலாகியதாக தகவல் வெளியாயிருக்கு. குறிப்பாக இந்த படத்தில் அனிருத் இசையில் இடம்பெற்றுள்ள காவலா என்ற பாடல் வந்து தொட்டிப்பட்டு எல்லா இடத்துலையும் ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டது. இந்த படத்தை பாடலுக்கு கவர்ச்சியாக நடனமாடிய நம்ம தமன்னாவுக்கு அடுத்து வாய்ப்புகள் குவிந்து வருதாமா. அந்த அளவுக்கு அந்த பாடலும் அவர்கள் கவர்ச்சியாக நடித்த அந்த ஒரு இதுவும் ரொம்ப பிடித்திருக்கிறதா சொல்லுறாங்க. இந்த நிலையில் இந்த படத்தில் நடிப்பதற்கு இவருக்கு 1 கோடி முதல் 1.5 கோடி ரூபாய் வந்து சம்பளம் கொடுத்ததாகவும், இந்த படத்தில் இவர் ஆடிய காவலால் இந்த படம் பெரிய வெற்றி பெற்றதாகவும் சொல்கிறாங்க. அடுத்த படத்தில் நடிக்க நடிகை தமன்னா வந்து 5 கோடி ரூபாய் சம்பளம் கேட்குறாங்களாமா. இதை கேட்ட தமிழ் சினிமா பட தயாரிப்பாளர்கள் ரொம்பவும் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. குறிப்பாக காவலர் படத்தில் நடனத்தால் தான் அந்த படம் பெரிய வெற்றி பெற்றதாகவும் பல பேர் சொல்கிறதுனால அவங்க இவ்வளோ சம்பளம் கேட்டதாக சொல்கிறாங்க. மட்டுமல்ல, கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ரஜினிகாந்த், மோகன்லால், சிவகுமார், விநாயகன் மற்றும் தமன்னா ஆகியோர்கள் நடித்த ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆகி பெரும் வெற்றி பெற்றது. இந்த படத்தோடைய விமர்சனங்கள் கலவையாக இருந்தாலும் வசூலில் கலக்கி 600 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் செய்தது. இந்த வெற்றி நீண்ட காலமாக தோல்வியை கொடுத்து கொண்டு இருந்த ரஜினிகாந்துக்கு ஒரு புத்துணர்ச்சியாக அமைந்தது இந்த ஜெயிலர் படம். இதையடுத்து இப்போது அவர் வேட்டையன் என்ற லோகேஷ் தயாரிப்பில் இயக்கிட்டு இருக்கிறாரு. இதில் ரஜினிகாந்த் வந்து தனது 171வது படங்களை நடித்திட்டு இருக்கிறாரு ரஜினிகாந்த். இந்த படத்துக்கு பிறகு அவர் மீண்டும் நெல்சன் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்க உள்ளதாக சொல்லப்படுது. இந்த படத்துக்கு ஜெயிலர் 2 என தலைப்பில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்கிறாங்க. ஜெயிலர் 2 என தலைப்பு வைக்கப்பட்டிருந்தாலும் முந்தைய பாகத்துக்கும் இந்த கதைக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இருக்காது எனவும் சொல்கிறாங்க. முந்தைய பாகத்தில் நடித்தவர்கள் யாரும் இந்த படத்தில் இருக்க மாட்டார்கள் எனவும் சொல்கிறாங்க. தற்போது நெல்சன் அந்த படத்துக்கான திரைக்கதையை எழுதி வருவதாகவும் சொல்லப்படுது.
மட்டுமல்லாத டான் திரைப்படத்தில் வெற்றியை அடுத்து கவனிக்கப்படும் இயக்குனராகி இருக்கிறார் சிபி சக்கரவர்த்தி. சிவகார்த்திகேயன் SKS புரொடக்ஷனில் லைலா நிறுவனமும் இணைந்து ஒரு தயாரித்த ஒரு படம் தான் டான் திரைப்படம். மிகப்பெரிய வெற்றி படமாக இந்த படம் அமைந்தது. இதையடுத்து சிபி சக்கரவர்த்தி அடுத்த படத்தில் ரஜினியை நடிக்க விருப்பப்பட்டு அதற்காக கதை கேட்டு வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு வந்த நிலையில் திடீர்னு அந்த கதையை திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் சார் வந்து சொல்லிட்டாராம். அப்படி சொன்னதுக்கப்புறம் இதை அடுத்து சிபி சக்கரவர்த்தி அடுத்து என்ன படம் இயக்க போகிறீங்க என்பது இதுவரைக்கும் அறிவிக்கப்படலை. இந்த நிலையில் இப்போது அவர் தெலுங்கு நடிகர் நானியுடன் ஒரு கதை சொல்லி சம்மதம் வாங்கி இப்போ அந்த படத்தை இயக்கிட்டு இருக்கிறாராமா. இந்த படத்தில் கதாநாயகியாக பூஜா ஹெக்டே நடிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. ஆனால் இப்போது இந்த படமும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரவில்லையாம். அதனால் மீண்டும் சிவகார்த்திகேயன் நடிப்பில் படத்தை இயக்கி தயாராகி விட்டாராம் சிபி சக்கரவர்த்தி. சிவகார்த்திகேயன் முருகதாஸ் படத்தில் ஷூட்டிங் முடித்ததும் இந்த படம் தொடங்கப்பட உள்ளது அப்படின்னும் சொல்லியிருக்கிறாரு. மட்டுமல்லாமல் ஏற்கனவே நம் ரஜினிகாந்தோட மகள் ஒரு படம் எடுத்தாங்க இல்லையா, ஐஸ்வர்யா ரஜினிகாந்த், அந்த படத்தை பற்றியும் சில தகவல்கள் கிடைத்திருக்கு. நடிகர் ரஜினிகாந்த் நடித்த படம் தான் லால் சாலன். இந்த படத்தில் உலகம் முழுவதும் வெளியாயிருக்காங்க. நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது ரசிகர்கள் மத்தியில். வித்தியாசமான தோற்றத்தில் நடித்த ரஜினிகாந்த் ரசிகர்களை வெகுவும் பாராட்டினாங்க. இந்த நிலையில் வேட்டையன் படப்பிடிப்பிற்காக ஹைதராபாத் சென்றிருந்த நடிகர் ரஜினிகாந்த் இன்று சென்னை திரும்பியிருக்காரு. இப்போது விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய போது ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாரு நம் ரஜினிகாந்த் சார். செய்தியாளர்களை சந்தித்த போது நம் ரஜினிகாந்த் சார் ஒரு முக்கியமான விஷயத்தை ரசிகர்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு சொன்னார். மக்களுக்கு ரொம்பவும் இந்த படம் பிடித்திருக்குது. படம் மிகப்பெரிய வெற்றியை அடைந்துள்ளது. படத்தை தயாரித்த நிறுவனம் மற்றும் அனைத்து பணியாளர்களும் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்து வராங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நடிகர் விஜய் தொடர்ந்து விஷால் அரசியலுக்கு வருவதாக தெரிவித்துள்ளது குறித்து கேள்வி கேட்டிருந்தாங்க செய்தியாளர்கள். அப்போது நம் ரஜினிகாந்த் வந்து சாரி, அரசியல் குறித்த எந்த கேள்விகளும் என்கிட்ட கேட்க வேண்டாம் அப்படின்னும் சொல்லியிருந்தார். வேட்டையன் திரைப்படம் வந்து 80% வந்து படப்பிடிப்பு முடிந்துள்ளது. அதன் பிறகு லோகேஷ் கனகராஜ் இயக்கும் 171வது படப்பிடிப்பு துவங்கும் எனவும் தெரிவித்திருக்கிறாரு. அப்புறம் செய்தியாளர்கள் கேள்வி கேட்டாங்க, வேட்டையன் படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு கேட்டாங்க. அந்த படம் ரிலீஸ் பற்றி இப்போதைக்கு என்னால் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் சார் சொன்னார். இந்த நிலையில் லால் சாலன் படத்தை தொடர்ந்து ரஜினிகாந்தின் நடிப்பில் உருவாகும் வேட்டையன் மற்றும் தலைவா 171 ஆகிய இரண்டு படங்களும் இந்த ஆண்டே வந்து வெளியாகும் அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. இதனால் ரசிகர்கள் ரொம்பவும் மனமகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. அடுத்து நம் ரஜினிகாந்தோட இரண்டு படங்களும் ஒரே இயரில் ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு.
இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரஜினிகாந்த் நடித்த படங்கள்லேயே ரொம்ப பிடித்தமான படம் எது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுக்கு கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் அதையும் கமெண்டில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரஜினிகாந்த் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.